இன்பங்கள் பாக்கியங்களை எல்லாம் அப்படி எடுத்து காட்டுவாங்க. டேய், நீ தேறிட்டடா, முதல் பரீட்சையில இணைஞ்சிட்ட, தேறிட்ட, நுழைவு தேர்வுல பாஸ் ஆயிட்ட, இனி ஒண்ணு உள்ள போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தானே அது. என்ட்ரன்ஸ்ல போனோடனே முதல்ல அடி என்ன அடிச்ச உடனே அது தேறியாச்சு, உனக்கு நல்லா கிடைக்க போகுது பாரு, இந்த இன்ஜினியரிங் சீட்டு காட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன அதை மாணவர்கள் காட்டுவாங்க. காட்டின உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க இயலாது. யாருக்கு? நல்லவருக்கு. தேறிட்டோம், முதல்ல நுழைவு தேர்வுல தேறிட்டோம், அடுத்தடுத்த தேர்வுகள் தான் இருக்குது, நுழைவு தேர்வு தேறிட்டதுனால நம்ம அப்படி போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்ல வாசல் கிளியர் பண்ணிட்டாங்களான்னு சொல்லி இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருமா. அப்ப வந்து என்ன செய்வாராம் அவரு, அரிஜிவையில் அகலி மலக்கள்கிட்ட கேட்பாராம், கொஞ்சம் ஊர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். யாரு? நல்லவர். எதுக்கு அப்படி சொல்றாரு? வீட்டுல எல்லாம் கவலைப்பட்டு இருப்பாங்க இல்லைங்க, போனார் என்ன ஆச்சு தெரியலையே, எல்லாம் நரகத்துக்கு போனா தெரியாதுல்ல. அப்ப இவர் திரும்பி வந்து குடும்பத்தாரெல்லாம் பார்த்து போனா பாஸ் ஆயிட்டேன் கவலைப்படாதீங்கன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க இல்லைங்க. அவங்களும் இன்னும் நல்லவர்களா வாழ்வாங்கல்ல உலகத்துல, எந்த நன்மை ஏற்படும்ல, இவங்களுடைய கவலையும் குறையும். இவர் திருப்பி வந்து சொன்னாருக்கும் போது நம்பிக்கை அதிகமாகும்ல. போனவர் திரும்பி வந்து கதவை தட்டி சொன்னா இப்ப நம்ப மாட்ட பேருன்றுவா. பேய் நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து நம்ம ஈமா அதிகமாகி போயிரும்ல. அதுக்கு அவர் கேட்பாராம். அப்ப என்ன செய்வாங்களா மலக்குகள், என்னடா இவன் ஊருக்கு போறாங்கிறான், இப்ப மேல முழுக்கி வச்சோம்னா இதை கேட்டுட்டு இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி தூங்கு, பேசாம தூங்கு, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு, அல்ல உன்னை எழுப்புற வரைக்கும் தூங்கு. இவ்வளவு அந்த மலக்குகள் சொல்றாங்க. நான் சொல்லல, இந்த வாசகத்தை எல்லாம் மலக்குகள் சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? நம் கனவுமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளையை போல தூங்கு. எது மாதிரி தூங்கணும்? புது மாப்பிள்ளை தூக்கம் தான் வழங்குதா? புது மாப்பிள்ளை என்ன செய்வான்? ராத்திரி பூரா முழிச்சுக்கிட்டு இருந்து காலையில அசந்து தூங்குவான். ஒண்ணு. ரெண்டாவது, எழுப்ப முடியாது, எழுப்புனால கோபம் வரும். புது மாப்பிள்ளை வீட்டுல போய் இருக்காரான்னு கேட்டு நண்பர் போய் கேட்டா கூட மாமனார் இல்லைன்றுவாரு, ஆசல் வந்துக்கிட்டு அவர் பிள்ளை வெளியே போனான்றுவாரு. மாப்பிள்ளை எழுப்பக்கூடாது மருமகனை. புது மாப்பிள்ளையா இருந்தா வீட்டுல இருந்தா கூட என்ன செய்வாங்க, வீட்டுல உள்ளவங்க இல்லைன்றாங்க, தூக்கத்தை இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க. அப்ப இடைஞ்சல் இல்லாம புது மாப்பிள்ளை மாதிரி அசந்த தூக்கம். புது மாப்பிள்ளை தூக்கம்னா அசந்த தூக்கம், புது மாப்பிள்ளை தூக்கம்னா டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க யாரும். புது மாப்பிள்ளைக்குன்னு ஒரு தனி சுதந்திரம் இருக்குது. வீட்டுக்கு சொந்தக்காரங்க தெருவில் படுத்து கிடப்பான். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மச்சன மாறலாம் கொடுப்பான். புது மாப்பிள்ளைக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில வருது இந்த உதாரணம், புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு, டிஸ்டர்பே கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது. அதனால அசந்து தூங்கு, டிஸ்டர்ப் இல்லாம தூங்கு. புது மாப்பிள்ளை தூக்கத்துக்கு இன்னொன்னு என்னன்னா கலர் கலரா கனவு வந்துகிட்டு தூங்குவான். அது மாதிரி அந்த பாக்கியத்தை நினைச்சுக்கிட்டு தூங்கு சொல்லிடுவாங்க. போங்க, வாங்கி கொண்டு போங்க. ஆமா, போஸ்டர்லாம் அடிச்சு செய்ய வேண்டியிருந்தா அது தனியா எக்ஸ்ட்ரா செலவாகுது, அதெல்லாம் கணக்கு பண்ணி போடுங்க.
அப்ப புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு சொல்லிடுறாங்க. எது வரைக்கும் தூங்கு, அதான் முக்கியம். எது வரைக்கும் தூங்கணுமா? அல்லாஹ் உன்னை எழுப்புற வரைக்கும் தூங்கு, அல்லாஹ் உன்னைய எழுப்புற வரைக்கும் தூங்குன்றாங்க. அல்லாஹ் எப்ப எழுப்புவான்? கியாமத்து நாள்ல, உலகம்ல அழிஞ்ச பிறகு. அப்ப நம்ம இதுல என்ன விளங்குறோம்னு கேட்டா, நல்லடியார்களுடைய உயிர் இந்த உலகத்துக்கு வந்து மேலாடுமா? அப்படி மேலாடும் சொல்றவனு இருக்கானுங்க. சில பேரு நல்லதா இருப்பான், தொழிலுக்கு பாதிச்சுன்னு வைங்களேன், அவன் என்ன செய்வான்னா ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் ஏமாற வந்துட்டாருவான். சொல்றான்ல, அவன் அருள் வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவான். ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் வந்துட்டார், நாகூர் ஆண்டவர் வந்துட்டாரு, பாத்திமா நாச்சியார் வந்துட்டாங்கன்னு மூத்தா போன ஆட்கள்லாம் இவன் மேல வந்ததாக சொல்லி பிராடு விடுறவன் இருக்கிறான். அப்ப நல்லடியார்கள் இந்த உலகத்துக்கு வர இயலுமா? ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் நல்லடியாரா இருந்தார்னா அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். எவ்வளவு நாளைக்கு தூங்குறாரு? உலகம் அழிகிற வரைக்கும், கியாமத்து நாள் அல்ல எழுப்புற வரைக்கும் தூங்குறாரு. தூங்குறாரு வருவாரா? நான் எதை நம்புறதுன்னு நீங்களா எவனா எழுதி வச்சு நம்ப சொல்றீங்களா? ரசூலுல்லாஹ் சொன்ன நம்புறதா? இப்ப எவன் எவனோ எழுதி வச்சிருப்பான், அவர் வந்தார் இவர் வந்தாருன்னு, அதை நம்புறதா? நம்ம ஒரு முஸ்லீம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நம்புறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் நல்லடியாராக இருந்தால் அவர் கியாம நாள் வரைக்கும் தூங்கி கொண்டிருக்கிறாரு. முடிஞ்சு யோசிக்காத. அப்ப அவுலியாக்களா இருப்பவர்களும் நல்லடியார்களா இருந்தவர்களும் திரும்பி வரமாட்டாங்க. கதவை திறந்தனா வெள்ளை குதிரையில தான் போனார் பார்த்தேன். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி இந்த கதைப்பெல்லாம் கதை சொல்லுவாங்க. பாத்ரூம் போ வெளியே திறந்துட்டு வந்தா அது வீட்டுல கக்கு சரியால எங்க கிராமங்கள்ல எல்லாம் வெளியே தான் வருவாங்க. வெளியே வந்தானா ஒரு வெள்ளை குதிரையில அந்த அப்பா உட்காந்துருந்தாங்க, அப்படி ஏறி போனாங்க பார்த்தேன். இப்படிலாம் எங்களுக்கு சின்ன பிள்ளைகள் இப்படி பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு ஏன் இப்படி தெரியுதுங்கிற ரெண்டாவது விஷயம். இப்ப நம்பலாமா? ஒரு முஸ்லீம் நம்பலாமா? நம்புனா நல்லடியார்கள் தூங்குறாங்க என்பதற்கு என்ன அர்த்தம்? கியாம நாள் வரைக்கும் தூங்குறாங்க என்ன அர்த்தம்? அப்ப முடியாது. சரி, கெட்டவனா இருந்தான்னு வைங்க, நல்லவனா இருந்தா இப்படி. ஆனா பேயா வர்றவன் கெட்டவன் தானே வர்றான். நல்லடியார் வந்து அருள் வாக்கு சொல்றதுக்கு தான் வருவாரு, சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லத்தான் வருவாரு தவிர பேயா வந்து ஆட்டி படைக்கிறதா யாரு? இந்த தூக்கு போட்டுக்கிட்டவன் தற்கொலை செஞ்சவன் தான் பேயா வருவான். அப்ப கெட்டவனாச்சும் வருவானா? நல்லவர் தான் தூங்குறாரு, கெட்டவன் மட்டும் ஒடியாந்துருவானான்னு கேட்டா அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கெட்டவனா இருந்தா ஹாஹாங்க தானே, லா தெரியும் தானே, எனக்கு தெரியாது தானே, அவனை என்ன செய்வாங்களா உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒண்ணு ஒண்ணா செஞ்சிருப்பான்ல, சொல்லி சொல்லி குத்துறது. அடி வெள்ளிக்கிழமை பண்ணி இருந்தா, சனிக்கிழமை இருந்தா, தண்ணி அடிக்க போனி இருந்தா, சினிமா கடைக்கு போய் இருந்தான்னு சொல்லி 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 அடிப்பாங்களாம். இவன் செஞ்ச தப்புகளுக்காக வேண்டி பலவிதமான பனிஷ்மெண்ட்டுகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அது எது வரைக்கும் தான்? கேமரா வரைக்கும் தான். அப்ப நல்லவனா இருந்தா கேமரா வரைக்கும் தூங்குறான், கெட்டவனா இருந்தா கேமரா வரைக்கும் அடி வாங்கிட்டு இருக்கிறான். இப்ப எவன் வருவான்? இப்ப இங்க வரவன் யார்? அப்ப அவனும் வர இயலாது, இவனும் வர இயலாது. அதான் நல்லவனும் இங்க வர இயலாது மூத்தா போன பிறகு, கெட்டவனாச்சும் வருவானா அவனும் வர இயலாது. அப்படி நான் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்டவனும் வர முடியாது நல்லவனும் வர முடியாதுன்னு திரையை போட்ட பிறகு அவங்க வருவாங்கன்றா அது என்ன அர்த்தம்? அது எப்படி நம்புறது? இதை மறுத்துட்டு நம்புங்க. கபரு இல்ல, வேதனை இல்ல, முன்கர் நக்கீர் இல்ல, ஒண்ணும் கிடையாது, மண்ணோட மண்ண அந்த உலகத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு நம்புறோம்னா பேயை நம்ப முடியும். இதை நம்பிட்டு அதை நம்ப முடியும். ரெண்டும் உட்கார முடியுமா? ஒரு இதயத்துல பேய் நம்பிக்கையும் கபருடைய அதாபு நம்பிக்கையும் ஒரு இதயத்துல இருக்க முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு அற்புதமான பொன்மொழி, வர்றதா இருந்தா யாருங்க வரணும்? எவன் தோளான் துருத்தினா வர்றாங்கிறாங்களே, வர்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் வரணும். இந்த உலகத்துக்கு யார் வரணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்கன்னு வைங்க, நம்ம 72 கூட்டமா இருப்போமா? இப்ப வந்து நேரா ஒரு மாசம் ஒரு அப்படி வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா எல்லாம் ஒண்ணா போறோம். வரங்களா? வர வைக்கிறேன் நாங்க அப்படி செஞ்சிருப்பானே. ஒரு இறந்து போனவர் இந்த உலகத்துக்கு வரலாம்னு சொன்னா யாரு வருவதில் அதிக நன்மை இருக்குது. நமக்கு எவ்வளவு கஷ்டம் இன்னைக்கு. இன்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர வச்சான்னு சொன்னா ஒரு TV Media போதுமே. ஒரு சன் TV மாதிரி TV ஆரம்பிச்சு அதுல 24 மணி ரசூலுல்லாஹ் காட்டிக்கிட்டு இருந்தா உலகம் பூரா Islam த்துக்கு வந்துருமே. கருத்து வேறுபாடு இல்லையே. தூக்குறதா ஆட்டுறதா கட்டுறதா இங்க கட்டுறதா, ஏன் அந்த குழப்பம்லாம்? ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போமே, நேரம் நேரம் காதால கேட்போமே, எந்த கருத்து வேறுபாடும் வராது. அப்ப வருவதா இருந்தா யாருக்கு அந்த வாசல் திறக்கணும்? ரசூலுல்லாஹ்வுக்கு திறக்கணும். உலகத்துக்கு போறாங்க, நீங்க போயிட்டு வாங்க, எவன் எவன் போறாங்க, நீங்களும் போய் சரி பண்ணிட்டு வாங்க. அனுப்புனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் சய்யாஹின ஃபில் அர்தி யுபல்லிகூன அன் உம்மத்திய சலாம். இந்த பூமியில ஏராளமான வானவர்களை அல்லாஹ் நியமிச்சு வச்சிருக்கான். எதுக்கு நியமிச்சிருக்கான் தெரியுமா? எனக்கு நியமிச்சு வச்சிருக்கான். எனக்கு எதுக்கு? இப்ப நம்ம தொழுகையில அத்தையாத்து ஓதுறீங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு நீங்க சலாம் சொல்றீங்க. அத்தையாத்துல வரும் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹுன்னு சொல்றீங்க. தொழுகையில சலாம் சொல்றோம்ல, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாங்கன்னு. இது கேட்குமா? நம்ம சொல்ற சலாங்க விளங்குமா? சொல்லுங்க. நம்ம சொல்ற சலாமே மூத்தா போனா கேட்க முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபின்னு சொல்றோம். இதுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாக்கியானம் தர்றாங்க. சில வானவர்களை அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான், அவர்கள் பூமி முழுவதும் சுத்தி திரிகிறாங்க. என் உம்மத்துல யாரெல்லாம் எனக்கு சலாம் சொல்கிறார்களோ அந்த மெசேஜை எனக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நீங்க சொல்ற சலாம் வழங்காதான். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியினோட மலக்குக்கு வழங்கும். அங்க கூட இருப்பார் அவர், மலக்கு தான் இருப்பார், எல்லாம் வழங்குமே. அவர் ஓடி போவாரு. முகமது அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஊர்ல மெட்ராஸ்ல இந்த பெரிய மேட் பகுதியில இந்த பள்ளிவாசல ஒருத்தன் இத்தனை மணிக்கு தொழுகும் போது உங்களுக்கு சலாம் சொன்னா மெசேஜ் தான் கொடுப்பாரா. இதுல இருந்து என்ன வழங்குதுன்னா கேட்காது வழங்குது. எதுக்கு மலக்க நியமிக்கணும்? நீங்க சலாம் சொன்னா நானே கேட்டுக்கிட்டு பதில் சொல்லுவேன்னு சொல்ல வேண்டியதானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அவன் பெரிய திரையை போட்டு விட்டான்.
ஒரே ஒரு ஆளுக்கு தான் ரெண்டுக்கு மத்தியில போற முடியும். யாரு? மலக்கு. மலக்கை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் நிப்பாரு, இங்கேயும் நிப்பாரு. ரெண்டு மீடியத்திலையும் போயிட்டு வரக்கூடிய ஆள் யாரு? மலக்கு தான். மலக்கு வானத்துல இருப்பாரு, திரும்பி இங்க வருவார், பள்ளிவாசலுக்கு வருவாரு, நம்ம தொழுவுற மெசேஜ் கொண்டு அல்லாட வருவாரு. மலக்குகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அதுக்குன்னு படைக்கப்பட்ட காரணத்தினால இந்த திரையெல்லாம் கடந்து போகக்கூடியவர்கள் யாருன்னா மலக்குகள் தான். அப்ப மலக்குகள் வழியாகத்தான் எனக்கு மெசேஜ் வருமே தவிர நீங்க என்னும் எனக்கு தெரியாது, நீங்க சலாம் சொன்னதும் தெரியாது, சொல்லாதும் தெரியாது, எனக்கு கேட்காது. உம்மத்துகள் தெரிந்து கிடைக்கிற சலாமை மலக்குகள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று சொல்றாங்க. அப்ப திரையை எப்படி திரண்டு வழங்கலாம்? உங்களுக்கு எவ்வளவு பலமான திரண்டு வழங்குதா?